அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூன்றாம் திகதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். உங்களுடைய அர்ப்பணிப்புக்கும் தியாகத்துக்கும் நன்றி. துபாய் இளவரசர் வெளியிட்ட நெகிழ்ச்சியான கடிதம். மெட்ரோ நான்கின் புதிய நிலையங்கள் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் பயன்பாட்டுக்கு வந்தன. அமீரகத்தில் கோவிட் நைன்டீன் நிலவரம். இனி விரிவான செய்திகள். உங்களுடைய அர்ப்பணிப்புக்கும் தியாகத்துக்கும் நன்றி. துபாய் இளவரசர் வெளியிட்ட நெகிழ்ச்சியான கடிதம். கொரோனா காலத்தில் மக்களின் தேவைகளுக்காக உழைத்த துபாய் அரச பணியாளர்களுக்கு துபாய் இளவரசரும் துபாய் நிர்வாக கவுன்சிலின் தலைவருமான பெருமதிப்புக்குரிய Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum உருக்கமான கடிதம் ஒன்றினை எழுதியுள்ளார். அதில் உங்களுடைய அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் உறுதிக்கு நன்றி என்று இளவரசர் குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டின் பல இன்னல்களிலிருந்து துபாயை மீட்க போராடிய அனைத்து ஊழியர்களுக்கும் தனது நன்றியினை இளவரசர் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வளமானதாகவும் ஒளி பொருந்தியதாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம். நம்பிக்கை உறுதியின் மூலம் தடைகளை தகர்த்து தமது இலக்கை நோக்கி செல்வோம். இந்த உலகத்தினர் அனைவருக்குமே அமீரகத்திலிருந்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என ஷேக் ஹம்தான் தனது டுவிட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். மெட்ரோவின் நான்கு புதிய நிலையங்கள் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் பயன்பாட்டுக்கு வந்தன. துபாய் மெட்ரோவின் நான்கு புதிய நிலையங்கள் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் பயன்பாட்டுக்கு வந்த நிலையில் மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் பயணங்களை மேற்கொள்ளுமாறு துபாய் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஜபல் அலி மெட்ரோ நிலையத்திலிருந்து ரூட் இரண்டாயிரத்து இருபதுக்கு செல்லும் வழியில் கட்டப்பட்டுள்ள இந்த புதிய நிலையங்கள் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் பயன்பாட்டுக்கு வந்தன. ஆர்டிஏவின் ரூட் இரண்டாயிரத்து இருபது விரிவாக்க திட்டத்தின் ஒரு பகுதியாக Jebel Ali, the Gardens, Discovery Gardens மற்றும் அல் ஃபர்ஜான் ஆகிய நான்கு புதிய நிலையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதன் மூலமாக குடியிருப்பாளர்கள், குடிமக்கள் மற்றும் பார்வையாளர்கள் சிறந்த பயண அனுபவத்தை பெற முடியும் என்று ஆர்டிஏ தெரிவித்துள்ளது. அமீரகத்தின் கோவிட் நைன்டீன் நிலவரம். கொரோனா வைரஸினால் நேற்று மற்றும் புதிதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்து எண்பத்தி ஓரு பேர் குணமடைந்துள்ளதாகவும் மூன்று பேர் மரணமடைந்துள்ளதாகவும் அமீரக சுகாதார மற்றும் தடுப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் கோவிட் நைன்டீன் வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை இரண்டு லட்சத்து பதினோராயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்றாகவும் குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து நூறாகவும் மரணமடைந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று எழுபத்தி நான்காகவும் உள்ளது.